சிவாய நம. கலியுகம் முடியும் போது உயிர்த்தெழும் நந்தி எந்த கோயில் உள்ளது தெரியுமா? நமது வாழ்வில் தினம் தினம் எத்தனையோ கோயில்களை பார்த்தாலும் அவை பற்றி கேட்டாலும் எதுவுமே திகட்டுவதில்லை. எல்லா கோயில்களிலும் தன்னுள் ஏதோ ஒரு அதிசயத்தையும் வியப்பை தாங்கிக் கொண்டுதான் இருக்கின்றன. அப்படி ஒரு அதிசய கோயில் தான் Andhra Pradesh நந்தியால் மாவட்டத்தில் உள்ள சிவன் கோயிலான ஸ்ரீ Yagandhi உமாமகேஸ்வரர் திருக்கோயிலாகும். இக்கோயிலை 15ஆம் நூற்றாண்டில் ராஜ ஹரிஹர புக்கர் கட்டியுள்ளார். ஒரு சமயம் அகத்திய முனிவர் இங்கே பெருமாளுக்கு ஒரு கோயில் கட்ட வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஆனால் இங்கே ஒவ்வொரு முறையும் பெருமாள் சிலையை நிறுவ முயலும் போது அந்த சிலையில் கால் விரல் உடைந்து போய்விடுகின்றன. இந்த காரணத்தை தெரிந்து கொள்ள அகத்தியர் சிவனை நோக்கி தவம் இருந்தார். சிவபெருமான் அகத்தியர் முன்பே தோன்றி இவ்விடம் கைலாயத்திற்கு இணையானது, இங்கே சிவன் கோயில் கட்டுவது சிறந்ததாகும் என்று கூறினார். இதனால் அகத்தியர் சிவபெருமானிடம் பார்வதி தேவியின் ஒற்றை கல்லாலான சிலையை கேட்டார். சிவபெருமானும் அதை வழங்கினார். இன்னொன்று, சிவனின் பக்தரான சித்தேப்பா என்பவர் சிவனை நோக்கி ஒரு குகையில் தவம் இருந்தார். ஒரு நாள் சிவன் புலி ரூபத்தில் சித்தேப்பன் முன் தோன்றியுள்ளார். அங்கே வந்திருப்பது சிவபெருமான் என்று தெரிந்ததும் நான் சிவனை கண்டுவிட்டேன் என்ற மகிழ்ச்சியில் ஆடி இருக்கின்றார். இதனால் இந்த குகை சித்தேப்பா குகை என்றும் அழைக்கப்படுகின்றன. ஒவ்வொரு வருடமும் இந்த கோயிலில் மகா சிவராத்திரி விழா மிக சிறப்பாக நடைபெறுகின்றன. அந்த சமயம் இந்தியாவில் இருக்கிற சிவபக்தர்கள் அனைவரும் இந்த கோயிலுக்கு வருகை தந்து ஈசனை வணங்கி அவர்கள் நந்தி முக்கிய கடவுளாக வழிபடுகின்றனர். இங்குள்ள திருக்குளத்தில் உள்ள நந்தியின் வாயிலிருந்து வரும் நீர் தூய்மையாகவும் இனிப்பாகவும் இருக்கும். இந்த தீர்த்த குளத்தில் குளிப்பது நல்ல பலன்களை கொடுக்கும். அகத்திய முனிவரும் இத்திருக்குளத்தில் நீராடிவிட்டு சிவனை வழிபட்டார். இதனால் இக்குளத்தில் குளித்துவிட்டு சிவனை பக்தர்கள் இன்று வரை வழிபடுகின்றார்கள். இந்த குளத்தில் எப்பொழுதும் வற்றே வற்றாது என்று கூறப்படுகின்றனர். இங்கிருக்கும் நந்தி வளர்ந்து கொண்டே போவதாக பக்தர்கள் கூறுகின்றனர். இங்குள்ள நந்தி இப்போது இருக்கும் அளவை விட சிறியதாக இருந்திருக்கும். விஞ்ஞானிகள் வந்து ஆய்வு செய்துவிட்டு கூறியது என்னவென்றால், நந்தி சிலையை செதுக்கியிருக்கும் கல்லானது வளரும் தன்மையை கொண்டது என்று கூறினர். இந்த கோயிலில் நந்தி வளர்ந்து கொண்டே போவதால் கோயில் நிர்வாகம் ஒரு தூணையை எடுத்து விட்டனர். வீர பிரம்மேந்திரா சுவாமிகள் கூற்றுப்படி இந்த நந்தி கலியுக முடிவில் உயிர் பெற்று எழும் என்று கூறியுள்ளார். அத்தகைய சிறப்புமிக்க இந்த கோயிலை சென்று நாமும் அந்த ஈசனின் அருளை பெறுவோமாக. திருச்சிற்றம்பலம்.